முருகர் காட்டில் நடந்து செல்லும் வழியில் வள்ளி என்ற அழகிய பெண்ணை காண்கிறார். உடனே முருகனுக்கு வள்ளி மேல் காதல் வருகிறது. வேடன் ரூபத்தில் வள்ளியிடம் சென்று, நான் ஒரு மாவீரன், என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்கிறார். வள்ளி பயந்து போய், நான் முருகப்பெருமானை தான் திருமணம் செய்வேன், என்னால் உங்களை மணக்க இயலாது என்று கூறுகிறார்கள். ஆனால் வேடன் ரூபத்தில் இருக்கும் முருகன் அவரிடம் மேலும் பணிவாக தன் காதலை வெளிப்படுத்துகிறார். இந்த சமயத்தில் தான் வள்ளியின் அண்ணன் அந்த இடத்திற்கு வருகிறான். முருகன் உடனே ஒரு மரமாக மாறிவிடுகிறார். வள்ளியின் அண்ணன், நீ யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தாயே, யார் என்று கேட்டான். ஆனால் வள்ளி யாரும் இல்லை என்று கூறிவிடுகிறார்கள். வள்ளியின் அண்ணன், இந்த மரம் இங்கே இல்லையே, இது என்ன புதிதாக இருக்கிறது என்று கேட்டான். வள்ளி எனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். உடனே வள்ளியின் அண்ணன் ஒரு கோடாரியை எடுத்து அந்த மரத்தை வெட்ட செல்கிறான். முருகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதை அனைத்தையும் பரலோகத்திலிருந்து கண்டு கொண்டிருந்த விநாயகர் அந்த இடத்திற்கு ஒரு பாலகனாக தோன்றி, மரத்தை ஏன் வெட்டுகிறீர்கள், அதுவும் ஒரு உயிர்தானே என்று கூறுகிறார். வள்ளியின் அண்ணனும் இதை கேட்டு, என்னை மன்னித்து விடு பாலகா என்று கூறி அந்த இடத்தை விட்டு அண்ணனுடன் வள்ளி செல்கிறார். முருகன் உருமாறி, அண்ணா, நீங்கள் செய்த